தென்னாடுடைய Periyava போற்றி, Periyava போற்றி, Periyava எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, இறைவா போற்றி, இறைவா. சர்வக்யா சர்வவியாபிவா Periyava சரணம், மகா Periyava சரணம். சர்வக்யா சர்வவியாபி மா Periyava சரணமாய பிறப்பருக்கும் Mahaperiyava சரணம். மாய பிறப்பருக்கும் Mahaperiyava போற்றி. அபார கருணா சிந்தம் ஞானதம் சாந்தர்ப்பணம் ஸ்ரீ சந்திரசேகர் குரும் பிரணமாமதானம். KALIYUGA DHEIVAM KANCHI MAHAN இந்த யூடியூப் சேனல் பிரத்யேகமான மகாபெரிய பக்தருக்கு ஏற்பட்டு ஏற்பட்டு கொண்டிருக்கும் அனுபவங்களை ஒவ்வொரு நாள் ஒரு அனுபவம், அது ஒரு ஆள் தலைப்பு. அனுபவ தலைப்பு பெரியவாதானே சமைச்சிருக்கா, பெரியவாதானே சமைச்சிருக்கா. இந்த சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதெல்லாம் பண்ணுங்க, தனமே பாருங்க. இது வந்து ஸ்ரீ பட்டு சாஸ்திரிகள் அப்படிங்கிறவர் வெஸ்ட் மாம்பலத்தில் இருந்திருக்கார் கடைசியாக காலத்தில். அவர் இப்போ சித்தியாக இருக்கார். அவர் வந்து pattu sastrigal வந்து சொன்ன incident ஒன்று. அவர் வந்து கலவை கிராமத்தில் Periyava இருக்கச்சே கலவை கிராமத்தில் வந்து ஃபிடில் சுந்தர சாஸ்திரிகள்னு ஒருத்தர் உண்டாம். அவர் வந்து ஃபிடில்னா மேபி அவர் வயலின் வித்வானாக இருந்திருக்கலாம் ஒரு காலத்தில், அதான் தோன்றது, அவர் சொல்லலை, ஃபிடில்னு தான் சொல்லுவாங்க. அவர் வந்து ஆதிசங்கரருக்கு அவருடைய கிரகத்தில் ஒரு விசேஷமாக வருஷ வருஷமாக ஜெயந்தி பண்ணிகிட்டே இருந்தாராம். இந்த Mahaperiyava வந்து இந்த பட்டு சாஸ்திரிகளை கூப்பிட்டு ஒரு ஆணை போட்டிருக்கார். அந்த ஃபிடில் சுந்தரேச சுந்தர சாஸ்திரிகளுக்கு இப்போது முடியல, அதனால் நீ வந்து அதை எடுத்து பண்ணு அப்படின்னாலாம். இவருக்கு ஒரு ஆர்டர் போட்டிருக்கார் Mahaperiyava. இவர் வந்து அதை எடுத்து நடத்தியிருக்கார் அந்த இடத்துல கலவையிலே. இவர் வந்து இவ்வளோ வருஷமாக அது நடந்திருக்கு, ஐம்பது வருஷமாக அது நடத்தி வந்திருக்கார் அப்படின்னும் போது அப்போ நடந்த ஒரு விஷயத்தை நான் அவர் சொல்கிறேன், ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்னு சொல்கிறார். அதான் சங்கர ஜெயந்தி போது நடந்ததுன்னு இல்லை, அப்படி பண்ணியிருந்த போது அந்த அந்த இடத்துல லொக்கேஷனில் வந்து ஒன்று நடந்திருக்கு, அதை சொல்கிறார், ஒரு incident. அது வந்து Periyava வந்து எப்போ நடந்ததுன்னு அவர் சொல்ல, எந்த வருஷம்னு. பாத யாத்திரையாக Periyava கிளம்பி ஷோலிங்கர் அப்படிங்கிற இடத்துக்கு வந்து சேர்ந்தார். அது ஒரு நரசிம்ம சேஸ் கஷேத்திரம். நரசிம்ம ஆஞ்சநேயரும் அங்கே இருக்குது, ஆஞ்சநேய சுவாமியும் இதெல்லாம் பிரபலம் அங்கே. அப்போ இந்தியா பிரசிடெண்ட் வந்து ஸ்ரீ ஆர் ஆர் வெங்கட்ராமன், அவருடைய ஒய்ஃப் வந்து ஒய் ஜானகி வெங்கட்ராமன், அப்புறம் ஆந்திர பிரதேசோட ஐஜி ராமநாதன்றவர், அப்புறம் வந்து வாலாஜாபேட்டு அதுலேருந்து கோட்டா செட்டி அப்படிங்கிறவர், அப்புறம் டாக்டர் வேணுகோபால், இந்த மாதிரி பெரிய பெரிய மனுஷாலாம் வரா அப்படிங்கிறத தெரிஞ்சு அந்த இடத்துல இருக்கும்போது ஷோலிங்கரில் இவ இருந்த இடம் ரொம்ப பேக்வேர்டு ஏரியா, ஒன்றுமே இல்லை, வசதியே இல்லாத இடம். அப்போ வந்து வரான்ட்டு இப்போ வந்து இவரை கூப்பிட்டாராம். Periyava வந்து நம்ம இவர் pattu sastrigal இருந்திருக்கார். அப்போ அவரை கூப்பிட்டு இங்கே வா அப்படின்னு கூப்பிட்டு, இந்த மாதிரி மனுஷாலாம் வரா, ஆனால் நீ கொஞ்சம் அவளுக்கெல்லாம் ஏதாவது ஆகாரம் பண்ணுறதுக்கு ஏற்பாடு பண்ணு அப்படின்னு சொல்லி Periyava ஆர்டர் போட்டார், விட்டுட்டார். இவருக்கு தலை மேலே ஒரு பெரிய இடியை, ஒரு பெரிய வெயிட்டை தூக்கி வச்ச மாதிரி இருந்ததுதான். ஏன்னு சொல்கிறேன், ஏன் ஏன் அவர் சொல்கிறாருன்னா, அவர் பெருசாலாம் சொல்லில்லை, நம்மளை மாதிரி ரொம்ப சாதாரணமாக பேசுகிறவர் தான் பாவம். அவர் என்னை விடவே அவர் பெரிய யோ இவர் இல்லையா, அவர் பண்டிதர். அவர் என்ன சொல்கிறார், நான் ஒரு அடுப்பை பற்ற வச்சு ஒரு பாலை த ஜலத்தை காய்ச்சினது கூட கிடையாது. இப்போ எனக்கு இவ்வளோ பேருக்கு சமையல் பண்ணுன்னா யார் பண்ணுவா? ஆனால் Periyava அப்படிங்கிற பரமேஸ்வரன் சொல்லும்போது நம்ம எனக்கு தெரியாது, நான் பண்ணதில்லைன்னு சொல்ல முடியாது. சரின்னு தலையாட்டிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் வந்து என்னோட பாக்கியம் எல்லாம் ஒழுங்காக நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறார், இவர் வந்து என்ன பண்ணிருக்கார் இவர், இது இது வந்து அங்கேருந்து ஜலம் பால் எதை கூட இவர் இவர் ஒன்றுமே பண்ணது இல்லையா, அவர் சுட வச்சது கூட கிடையாதுன்னு. ஆனால் பத்து வயசுல இவருடைய பத்து வயசுலேருந்தே பெரியவாளை தெரியுமா. அதனால் பெரியவாளுக்கும் இவருக்கு சமையல் பண்ண தெரியாதுன்னு தெரியும். அப்போ Periyava எதுக்கு அந்த ஆர்டர் போட்டார் அதுவும் தெரியல. Periyava பரமேஸ்வரன் தெரியாது இவருக்கு. அப்புறம் அந்த மடத்தில் இருக்கக்கூடிய பாத்திரங்கள் அதெல்லாம் மேனேஜரை கேட்டு வாங்கிட்டு வந்து பக்கத்தில் ஒரு பெட்டி கடையில் போயிட்டு கொஞ்சம் பருப்பு தேங்காய், அப்புறம் பருப்பு தேங்காய், மிளகாய், பெருங்காயம், என்னென்ன ஒன்றுமா சில ஐட்டங்களை வாங்கிட்டு வந்தார். ஒரு சாம்பார், ஒரு சின்ன ரசம் வைக்கிறதுக்கு. அப்புறம் அங்கே இருக்க கடை கல் முள் அங்கே நிறைய இருக்குமே கல்லுகள், அதெல்லாம் எடுத்து வச்சு ஒரு அடுப்பு மாதிரி ரெடி பண்ணிட்டார். அதில் வந்து அப்புறம் அங்கே இருக்க சுள்ளிலாம் பொறுக்கி அதை வந்து கரசன்லாம் இந்த மாதிரி இந்த இது வாங்கி அது அதை பற்ற வச்சு கொஞ்சம் அது வந்து அதை இது பண்ணிட்டார். அது வந்து ப பற்ற இது பண்ணிட்டார், காய்ச்சறதுக்கு இது பண்ணிட்டார், குக் பண்ணுறதுக்கு. அதெல்லாம் வந்து வச்சுட்டு இவர் பாட்டுக்கு பண்ணார். எல்லாம் பண்ணி முடிஞ்சு இப்படியும் பண்ணி அதுக்கப்புறம் வந்து சமையல்லாம் பண்ணி ரெடி பண்ணி வச்சுட்டு இவரும் கிளம்பி போய் அவள்லாம் வந்துட்டா, பிரமுகர்கள் எல்லாருமே வந்துட்டா. மலை மேலே பெரிய Periyava ஏறி போகிறாளாம். அந்த மலை மேலே வந்து போய் ஆஞ்சநேயர் தரிசனம் பண்ணணும். அப்புறம் ஃபஸ்ட்டு நரசிம்மர், அதுக்கு மேலே போய் ஆஞ்சநேயர், இதெல்லாம் பண்ணிவிட்டு கீழே இறங்கும்போது இவர் வேகமாக வேறு இறங்கி வந்து அவளுக்கெல்லாம் பரிமாறணுமே ரெடி பண்ணி வச்சுருந்தா அவள் வந்து ஒரு தரையில் உட்காந்துட்டு நம்ம பார்க்கணும், பிரசிடெண்ட்லாம் எப்படி இருக்கா, இப்போ எப்படி இருப்பா, இவர் எப்படி இருந்திருக்கார் ஆர் வெங்கட்ராமன். தரையில் உட்காந்துட்டா சாப்பிட்டுண்டாளாம் அவளாம். சும்மா ஏதோ ஒரு சின்ன பாயை போட்டிருப்பாளாக இருக்கும், மிக்கி மிஞ்சி போனால் இருந்தால் இருந்திருக்கும், இல்லைன்னா கூட இல்லை, ஒரு வாழை இலை மேலே உட்கார வச்சுருப்பாள், அவ்வளோதான் மிஞ்சி போச்சுன்னா. அதெல்லாம் பண்ணி அவளுக்கு போட்டு அவெல்லாம் சாப்பிட்டுட்டு அவெல்லாம் கை கையால் மிண்டு கிளம்பி போய் பெரியவாளை பார்த்துட்டு அந்த பக்கம் போனவொடனே பெரியவாளை இவர் பார்க்க போனார்னா Periyava வந்து ரெண்டு கை தூக்கி இவருக்கு ஆசீர்வாதம் பண்ணாராம். பெரியவாளே சொல்லியிருக்காராம், நன்னா ருச்சியாக அவளுக்கு சாப்பாடு ஆகாரம் பண்ணி போட்டிருக்க, எல்லாரும் ரொம்ப திருப்தியாக சாப்பிட்டுட்டு போயிருக்கா, நன்னா இருந்ததுன்னு சொன்னான் அப்படின்னு சொன்னாராம்.
அனைவர் மனசில் நினச்சிருந்தாராம், சமைச்சது நான் இல்லை, நான் எங்கே சமைச்சேன், எனக்கு வந்து வெறும் பாலை வச்சு காய்ச்சது கூட கிடையாது வீட்டில் இது வரைக்கும். இவ்வளோ Periyava அந்த நேரம், அதுக்கப்புறம் ஏதாவது பண்ணியிருப்பார், Periyava தான் பண்ண வச்சுட்டார் இல்லையா, அதனால் எல்லா சமையலும் பண்ண வந்துருத்தவருக்கு. நான் எப்படி பண்ணேன் எனக்கு ஒன்றுமே தெரியாது, ஏதோ ஒரு யோஜனையில் நான் இப்படி பண்ணோம் அப்படின்னு பண்ணி நான் பண்ணிட்டேனே தவிர எனக்கு எதுவுமே நிஜமாகவே நான் ஒரு நாள் கூட பண்ணதில்லை அப்படிங்கிறாரு. இதை எப்படி எடுத்துக்கிறது? மிரக்கல்னு எடுத்துக்கிறதா, என்ன எடுத்துக்கிறது? ஏதோ வந்து அவர் சொல்கிறது ஏதோ நம்ம ஏதோ அவர் இஷ்டத்துக்கு உடான்னு சொல்கிறாரோன்ற மாதிரி நம்மளுக்கு தோணும். அப்படிலாம் கிடையாது. Periyava அப்படிங்கிற பரமேஸ்வரர் இருந்தாருன்னா எல்லாமே நடந்துடும். ஒரு ஜலம் வைக்க தெரியாதவர், பால் வந்து அடுப்பில் வைக்க தெரியாது, இவ்வளோ எப்படி அட்லீஸ்ட் ஒரு சா சாதம் பண்ணியிருக்கார், அது நல்லா வெ வெந்திருக்கணும், அதெல்லாம் பண்ணியிருக்கணும். ஒரு சாம்பாரோ ஒரு ரசமோ ஒன்று பண்ணி, ஒன்றும் இல்லைன்னாலும் ஒரு சின்ன பொரியல் பண்ணி, அப்புறம் தயிர் எப்படி வாங்கின்னு வந்து அதை இது பண்ணியிருந்தால் கூட கடைஞ்சிருந்தாலும் அதை வந்து ஒரு மோராக பண்ணி இதெல்லாம் பண்ணி அவள் நன்னா இருக்குன்னு சொல்லிட்டு போகணுன்னு அவசியம் இல்லை. அவள் ரொம்ப பிரமாதமாக இருந்ததுன்னு சாப்பிட்டு திருப்தியாக சொல்லிட்டு Periyava கிட்ட ஃபீட்பேக் கொடுத்துட்டு போயிருக்கான்னா அவர் சொல்கிறார், சமைச்சது நான் கிடையாது Periyava தானே அப்படின்றார். அந்த இதில் Periyavaங்கிற மிரக்கல் எப்படி வேணா பண்ணுவார். ஜெய ஜெயசங்கர சங்கர மகாபெரிய பாதேஸ்வரம் மகாபெரிய பாதேஸ்வரம்.